Hello friends, welcome to Nisha Recipes Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் பெரிய nellikkai juice கருவேப்பிலையோடு சேர்த்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதிகமாக நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டது. கண்ணுக்கு, ஸ்பெஷலாக முடிக்கு, ஸ்கின்னுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இந்த ஒரு நெல்லிக்காயில் உள்ள சத்துக்களும் எட்டு ஆரஞ்சு பழத்தில் உள்ள சத்துக்களும் வந்து சமமானது. அந்த அளவுக்கு அதிகமாக சத்து, மினரல்ஸ் எல்லாமே இருக்குது. இதில் விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்குது. இதை டெய்லி கூட நம்ம எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு, சுகர் இருக்கவங்களுக்கு, ஹார்ட்டுக்கு, இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இப்போ இந்த ஜூஸ் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ரெண்டு பேருக்காக நாலு பெரிய நெல்லிக்காய், ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். இதோட லைட்டாக சால்ட்டு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஸ்கிப் பண்ணுறதுனா நீங்கள் பண்ணிக்கோங்க, சில பேருக்கு அந்த ஸ்மெல் பிடிக்கல அப்படின்னா. இப்போ லைட்டாக மட்டும் இதுக்கு தண்ணி அரைக்கிறதுக்கு தேவையான அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு ஃபில்டரில் இதை நம்ம வடிகட்டணும். எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு அமுக்கி விட்ட மாதிரி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். திரும்பி அந்த மிக்சி ஜார் எல்லாத்தையும் நம்ம கழுவிட்டு ஒரு டைம் ரெண்டு டைம் அப்படின்ற மாதிரி தண்ணி சேர்த்து சேர்த்து அமுக்கி விட்டு இந்த மாதிரி நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த நெல்லிக்காயோட சக்கை பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒயிட்டிஷாக மாறும். அது வரைக்கும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஓரளவு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதான், சிம்பிளாக ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். ரெண்டு கப் அளவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். சூப்பரான nellikkai juice சிம்பிளாக ரெடி பண்ணியாச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.